டிடி தமிழ் மற்றும் மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு இணைந்து வழங்கும் நீதிமன்ற செய்திகள் சனிக்கிழமை தோறும் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு. சட்ட தகவல் பகுதியில் அரசியல் அமைப்பு சட்டம் மற்றும் பல்வேறு சட்டங்களை நீதிபதிகள் வழங்குகின்றனர். நீதிமன்ற செய்திகள் பகுதியில் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் நடைபெற்ற நீதிமன்ற உத்தரவுகள், நிகழ்வுகள் பற்றி மக்களுக்கு நீதிபதிகள் வழங்குகின்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். சென்னை தொலைக்காட்சி நிலையத்தோட ஐம்பதாவது வருஷம் ரொம்ப வெற்றிகரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம திருவையாறில் நடக்கிற தியாகராஜ ஆராதனை வந்து தூர்தர்ஷன் மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக கவர் பண்ணுவாங்க. அது வந்து it's world wide so popular. எல்லாரும் அந்த அந்த ஆராதனை அன்னைக்கு அந்த பஞ்சரத்னம் பாடுறது கேட்குறதுங்கிற விஷயம் வந்து வருஷங்களாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரோக்ராம். அண்ட் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தூர்தர்ஷனுக்கு என்னுடைய ஐம்பதாவது ஆண்டு விழா வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த வருஷம் தூர்தர்ஷன் ஆரம்பித்து ஐம்பது வருஷங்கள் ஆகிட்டு பொன்னு விழா ஆண்டு. அதுக்கு என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் பல வருடங்கள், இன்னும் பல சேவைகளை செய்யணும். தூர்தர்ஷனோட ஞாபகம் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டில் டிவி கிடையாது. ஸோ பின்னால் வந்து வ உ சிதம்பரனாரோட பையன் சுப்பிரமணியன் இருந்தார். அவர் வீட்டில் தான் டிவி இருக்கும். நாங்கள் இந்த ஒளியும் ஒளியும் சாட்டர்டே சண்டே படங்களில் போகணும்னா அங்கே அவங்க வீட்டுக்கு போய் தான் பார்ப்போம். அந்த ஞாபகம் வந்தது எனக்கு.
நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி அந்த அந்த வீட்டில் உட்காந்து பார்த்துருக்கேன் நாங்கள். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு வந்து நான் இதாக ஒர்க் பண்ணி அதான் சொன்னால் அப்புறம் தான் டிவி வந்துச்சு. அதே கூட செவன்ட்டி எயிட்டிக்கு மேலே தான் நான் டிவியை வாங்கினேன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் நேர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். narendramodi அவர்கள் பாரத பிரதமராக பதவியேற்ற முதல் நாளிலிருந்து தொடர்ந்து பல்வேறு உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்திய பிரதமர்கள் கால் பதிக்காத பல நாடுகளுக்கு narendramodi அவர்கள் சென்றிருக்கிறார். பல பத்தாண்டுகளாக இந்திய தலைவர்கள் செல்லாத பல நாடுகளுக்கும் பிரதமர் சென்றிருக்கிறார். இப்படி அவருடைய பயணங்களின் மூலமாக பல்வேறு உலக நாடுகளுடைய இந்தியாவின் உறவை வளர்த்திருக்கிறார். பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவும் சரி மற்ற நாடுகளும் சரி பல பலன்களை அடைந்திருக்கிறது. சமீபத்தில் கூட ஐந்து நாடுகளுக்கு பிரதமர் பயணம் சென்றிருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். அந்த வரிசையில தற்போது பிரதமர் அவர்கள் யூகேவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். யுனைடெட் கிங்டம் போயிருக்கிறார். பிரிட்டன்ல அந்நாட்டு பிரதமரை சந்தித்திருக்கிறார். அங்கே முக்கியமாக பார்க்கப்படுவது எஃப்டிஏ, அதாவது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை பிரதமர் கையெழுத்திட்டிருக்கிறார். இதன் மூலமாக இந்தியா பெறப்போகும் பயன்கள் என்ன, யுனைடெட் கிங்டம் அல்லது பிரிட்டன் பெறப்போகும் பயணம் பயன்கள் என்ன என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் சர்வதேச உறவுகளின் ஆய்வாளர் திரு பாலாஜி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இணையத்தின் மூலமாக நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா அவர்கள். வணக்கம் சார். இன்னும் சற்று நேரத்தில் நம்மோடு இணையத்தின் மூலமாக பாஜகவிலிருந்து திரு கனக சபாபதி அவர்களும் இணையவிருக்கிறார்.
வணக்கம்.
பாலாஜி சார், ஒரு சர்வதேச உறவுகளின் எக்ஸ்பர்ட், அனலிஸ்ட் எக்ஸ்பர்ட் என்ற வகையில தொடர்ந்து பிரதமருடைய இந்த பயணத்தை நான் அறிமுகத்தில் சொன்னதை போல பார்த்திருக்கிறேன். அந்த வரிசையில இன்னைக்கு யூகே போயிருக்கிறார். இன்னைக்கு ஜியோ பொலிட்டிக்ஸ் இன்டர்நேஷனல் லெவலில் பார்க்கும்போது யுஎஸ் அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஒரு வர்த்தக போரை உலக நாடுகள் மீது திணித்திருக்கிறார் அப்படிங்கிறது பொதுவான ஒரு விமர்சனமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு பிரதமருடைய யூகே பயணத்துல இந்த பொருளாதார ஒப்பந்தம் தான் ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. எப்படி பார்க்குறீங்க இந்த எஃப்டிஏ?
இந்த எஃப்டிஏ வந்து ஒரு game changer in India Britain relations. இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கான ரிலேஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதுல ஒரு கேம் சேஞ்சர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்புக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு ரிலேஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு கேம் சேஞ்சர். இப்போ யூகே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு ட்ரிக்கியான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க யூரோப்லேயும் வந்து ஆக்சுவலாக பார்ட்டிசிபேட் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து யூஎஸ் உடைய ரிலேஷன்ஸ் இருக்கு. யூகே வந்து ஒரு நேட்டோ ஒரு கண்ட்ரி. ட்ரேட் ரிலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடுக்கும் செக்யூரிட்டிக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ் இருக்கு.
இப்போ நம்ம ஏன் வந்து அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னா, இப்போ வந்து யூஎஸ்க்கு வந்து இதை வந்து ஒரு நிலைநிறுத்தத்துக்கான ஒரு விஷயம், நாங்கள் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற கண்ட்ரிகள், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து வெஸ்டர்ன் பாப்புலேஷன்ஸ் அதிகம் இருக்கு. அந்த மாதிரி கண்ட்ரிகளோடையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறோம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு நிலைநிறுத்தமான ஒரு விஷயங்கள். அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுங்கிறது எப்போ அது போடுங்கன்னா, செக்யூரிட்டி சுச்சுவேஷன்ஸ் ரெண்டு கண்ட்ரிக்குள்ள வந்து சுமூகமா இருக்கும்போது தான் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போகும். இது வந்து மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ். அதே மாதிரி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன இருக்கு, செக்யூரிட்டி ரிலேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு. இது வந்து ஒரு நல்ல சிக்னல் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
நிச்சயமா தொடர்ந்து நம்ம டீட்டெயிலா இதை பத்தி பேசுவோம். பொருளாதார நிபுணர் முத்துராஜா சார் வணக்கம். ஒரு பேராசிரியரா இந்த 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 பயணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒண்ணு, ராஜாங்க ரீதியிலான உறவுகளை மேம்படுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக இரண்டு நாடுகளுமே இதுல பங்கு பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷன்ல பல நாடுகள் போர் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த free trade agreement between India and U K எப்படி பாக்குறீங்க?
மிக சரியான பார்வை. எல்லோருக்கும் வணக்கம். மூன்று கருத்துக்களை பதிவு செய்யணும். ஒன்று, இயற்கையாகவே இந்தியாவும் பிரிட்டனும் பொருளாதார ஒப்பந்தங்களிலே பொருளாதார பலன்கள் பெறுவதிலே இருநூறு முந்நூறு ஆண்டுகளாக நாம் பார்த்திருக்கிறோம். ஒருபுறம் கலோனியல் இந்தியாவாக இருந்தாலும் கூட இன்னொரு புறம் இந்தியாவும் பிரிட்டனும் நெருங்கிய நட்புறவு பொருளாதார அடிப்படையிலே பார்க்கிறோம். இந்திய பொருளுக்கான சந்தை அங்கே பிரிட்டனிலே மிக அதிகமாக இருந்திருக்கிறது. பிரிட்டன் மக்கள் இந்திய பொருளை அதிகமாக விரும்புவார்கள். அதே போல இந்திய மக்கள் பிரிட்டன் சார்ந்த பொருளாதாரத்தை விரும்பக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு தெரியும். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அமெரிக்க பொருளாதார அறிஞர்களும் அமெரிக்க அதிகாரிகளும் சைனாவையும் இந்தியா இந்தியாவையும் பொருளாதார அடிப்படையிலே மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். அது சரியா என்பது இன்னொரு புறம். இன்னொரு பக்கம் அதற்கு நாம் பதில் தேட வேண்டும், மாற்று கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான சரியான சாவிதான், சரியான கீ தான் நம்ம இந்த ஒப்பந்தம், இந்தியா பிரிட்டன் ஒப்பந்தம் நமது பாரத பிரதமர் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, நண்பர் பாலாஜி அருமையாக சொன்னார், ஒரு ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள், செக்யூரிட்டி சம்பந்தமான விஷயங்கள். அது இயல்பாகவே இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா மிகப்பெரிய நாடுகளோடு, வளர்ச்சியடைந்த நாடுகளோடு இருமுக வாணிபத்திலே வர்த்தக ஒப்பந்தத்தை செய்து காமிக்க முடியும் என்பதற்கான ஒரு சான்றாக பார்க்கிறோம்.
நிச்சயமா இப்ப உலக நாடுகளோடு இப்ப ரீசெண்டா பிரதமருடைய பயணங்களை பார்க்கும்போது ஒரு குளோபல் சவுத்துக்கான ரெப்ரசன்டேட்டிவா நம்ம இந்தியாவை நிலைநிறுத்தி கொண்டிருந்தோம். ஆனா இப்போ ஒரு வளர்ந்த நாடுகள் ஜி செவன் நாடோட முதல் பொருளாதார ஒப்பந்தத்தை நம்ம கையெழுத்திட்டு இருக்கிறோம். உறவுகளை மேம்படுத்துவதில், சர்வதேச உறவுகளை மேம்படுத்துவதில் இது எந்த அளவுக்கு நமக்கு உதவியாக இருக்கு?
சி இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா ட்ரேட்லயும் சரி செக்யூரிட்டிலையும் சரி there is always something called pragmatism. அதாவது நடைமுறைக்கு எது ஒத்து வருதோ. இப்போ யூகேவுக்கும் இந்தியாவுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரிலேஷன்ஸ் இருக்கு. காமன்வெல்த் கண்ட்ரி, இந்தியா ஒரு காமன்வெல்த் கண்ட்ரி. காமன்வெல்த் கண்ட்ரில இருக்கிற நிறைய கண்ட்ரிகள் பாத்தீங்கன்னாக்கா குளோபல் சவுத்ல இருக்காங்க. நமக்கு ஹிஸ்டாரிக்கல் கொலோனியல் ரிலேஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னாக்கா கான்ஸ்டிடியூஷனா இருக்கட்டும், பார்லிமெண்ட்ரி சிஸ்டமா இருக்கட்டும், லெஜிஸ்லேட்டிவா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா யூகே சிஸ்டத்துல இருந்தா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அஃப்கோர்ஸ் மிச்ச கண்ட்ரீஸ்ல இருந்தாலும் யூகேவுக்கு நமக்கு
பெரும்பாலானது யூகேல இருந்து.
இதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னா, யூகே உடைய யூகேவில் வந்து நம்ம நாட்டு மக்கள் அதிகமாக உள்ளார். யூகேல அதிகமான யூகேங்கிறது பாத்தீங்கன்னா யூரோப்ல யூகே உடைய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் என்ன, அதனால ஏன் வந்து நம்ம வந்து இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் அந்த செக்யூரிட்டி ரிலேஷன்ஸ் ஏன்னா யூரோப்புங்கிறது பாத்தீங்கன்னாக்கா சென்டர் ஆஃப் the world. அங்க யூரோப்புடைய பாலிடிக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து வேற சில இடங்கள்ல டிட்டர்மைன் பண்றதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா யூரோப் தான். ஈவன் யூஎஸ்ஆ இருக்கட்டும், இங்க லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸா இருக்கட்டும், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸா இருக்கட்டும், இந்த South East Asia, even Pacific Islands பாத்தீங்கன்னாக்கா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இன்னைக்கும் அதோட ஜியோ பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கு. இதனால என்ன சிக்னல் பண்ணிருக்காங்கன்னா, இந்தியா வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பண்றதுனால அவங்களுடைய நெகோசியேஷன்ஸ் வந்து எப்படி அந்த அளவுக்கு அருமையாக செய்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட். இதுல என்ன ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்னா, foreign minister and trade minister ரெண்டு பேருமே இதுல கலந்துருக்காங்க. ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ், ஜியோ பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் சரி, ட்ரேட் ரிலேஷன்ஸும் சரி நமக்கு அதிகமாக தெரிகிறது.
நிச்சயமா. குறிப்பிட்டு இந்த எஃப்டிஏ பொறுத்த வரைக்கும், இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல பொறுத்த வரைக்கும் பல துறைகள் இந்தியாவில் வளர்ச்சி அடையும். யூகே வந்து very eager to invest in India. ஒரு வளரும் நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு யூகே ரொம்ப ஆர்வகமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். எந்தெந்த துறைகள் நேரடியாக நமக்கு இதுல வளர்ச்சி அடையும்?
அக்ரிகல்ச்சர் மேஜர் ஃபேக்டரா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா as per the trade deal பாத்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற அந்த சிக்ஸ்டீன் பில்லியன் டாலர்ஸ் ட்ரேடு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸா டூ தௌசண்ட் தேர்ட்டி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது வாய்ப்புகள் இருக்கு.
பை டூ தௌசண்ட் தேர்ட்டி அது
அது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. முக்கியமா அக்ரிகல்ச்சர், மிக மிக வேற சில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், ஹெவி இண்டஸ்ட்ரியிலையும் ட்ரேட் இருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வேற சில வந்து இப்போ வந்து நம்மளுடைய இதோட ட்ரேட் ரிலேஷன்ஸ்னால நமக்கு இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சில இப்போ வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்ல சில டெக்னாலஜி இன்னி வரைக்கும் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயங்கியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலியமா நம்ம ரீநெகோசியேட் பண்ண முடியும். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி யூகேவோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு வச்சோம்னா இப்போ மிச்ச நாடுகளோட நம்ம நெகோசியேட் பண்ணும் போது ட்ரேட் டீலுங்கிறது வந்து நமக்கு ஈஸியா இருக்கும்.
இதை மேற்கோள் காட்டி
மேற்கோள் காட்டி பண்ண முடியும். ஆக்சுவலா வந்து இப்ப எதுக்காக வந்து ட்ரேட் அண்ட் செக்யூரிட்டி, இதை வந்து ட்ரேட் ரிலேஷனா மட்டும் பார்க்க முடியாது, செக்யூரிட்டி ரிலேஷன். இல்ல, செக்யூரிட்டிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு சைனாவுக்கு பாத்தீங்கன்னா சைனா வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறாங்க, மிச்ச நாடுகளோடய அவங்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஏன் அவங்களால ட்ரேட் அக்ரிமெண்ட் ஈஸியா போட முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைனா வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல பர்மனன்ட் மெம்பர். அப்போ சைனாவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுனால அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் வந்து யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் எந்த கண்ட்ரியில இருக்கிறனால அங்க இருக்கிற அந்த கண்ட்ரிஸோட கோஆபரேஷன் ஈஸியா இருக்க முடியும். அந்த ஒரு காரணத்தினால இப்போ இந்தியா பாத்தீங்கன்னாக்கா யூகேவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுனால நம்மளுடைய வந்து இன்க்ரீஸ் இன் ஸ்டேச்சர் அதிகமா இருக்கு. நம்ம நெகோஷியேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா நெகோஷியேட் பண்ணுவோம். நாளைக்கு வந்து யூஎஸோட வந்து யூஎஸ் வந்து இந்த தாரிஃப் இது பண்ணியிருந்தா கூட, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா கூட, நாளைக்கு டெமோக்ராட்டிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வரும்போது டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி வந்து அதை வந்து நெகோஷியேட் பண்ண முடியும்? இப்போ இன்னைக்கு அதே மாதிரி அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுனால நமக்கு வேற சில யூரோப்பியன் கண்ட்ரிஸோட நம்ம நெகோஷியேட் பண்றது வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். Not only trade but also in security. இப்போ வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னாக்கா ரைசினா டைலாக்னு ஒன்று நடந்தது, யூரோப்பியன் ஆனுவல் ரைசினா டைலாக் வந்து நடந்தது. அந்த ரைசினா டைலாக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்காவாசி வந்து ஃபாரின் டெலிகேஷன்ஸ் யாருன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ். ஏன் அவங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குன்னா இந்தியாவில மார்க்கெட் இருக்கு. அந்த மார்க்கெட்டுங்கிறது இந்தியாவில குளோபல் மார்க்கெட் இம்பார்ட்டன்ட் ஒரு பிளே. இந்தியா ட்ரேட்லயும் சரி செக்யூரிட்டிலையும் சரி ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர்னால தான் அவங்க வராங்க.
நிச்சயம்
ஸோ அந்த காரணத்துக்காக அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வந்து செக்யூரிட்டிலையும் சரி ஜியோ பொலிட்டிக்கலும் சரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா முத்துராஜா சார், இந்த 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 எஃப்டிஏ மூலமாக சார் சொன்னது போல இந்த செக்யூரிட்டியில ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதை தொடர்ந்து அக்ரிகல்ச்சர் விவசாயத்துறையில இது பெரிய எதிர்பார்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. அதை கடந்தும் கூட மேனுஃபேக்சரிங் செக்டர்ல, பார்மசியில, இன்னும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில குறிப்பிட்டு சொல்ல போனா இன்னும் பல வாய்ப்புகளை இது இந்தியாவுக்கு உருவாக்கி தரவிருக்கிறது. ஏன்னா இப்ப இருபது சதவீதத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு பூஜ்ஜியம் சதவீதம் வரைக்கும் கூட இந்த வரி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த எஃப்டி அக்ரிமெண்ட்ல இருந்து புரிந்து கொள்கிறோம். இதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க, எந்த அளவுக்கு இது வாய்ப்புகளை உருவாக்கி தரும் இந்தியாவுக்கு?
மிக சரி, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இயற்கையாகவே வரலாற்று அடிப்படையிலே பாரம்பரிய அடிப்படையிலே பொருளாதார வர்த்தக தொடர்பு இருக்கிறது. விவசாயத்துறை எடுத்துக்கொண்டோமேயானால் விவசாயத்துறையில இன்னைக்கு அதிக நவீன விஷயங்கள் பேசப்படுகின்றன, பயன்படுத்தப்படுகின்றன. அந்த விவசாய முன்னேற்றத்திற்கு, உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கோ, விவசாயத்தை ஒரு தொழிலாக பார்ப்பதற்கோ, விவசாயத்தை ஒரு டூரிசமாக பார்ப்பதற்கோ இந்த ஒப்பந்தம் பயன்படும். காரணம், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய விவசாய முறைகள், விவசாய தொழில்நுட்பங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படும். இரண்டாவது மேனுஃபேக்சரிங் குட்ஸ். மேனுஃபேக்சரிங்ல டெக்னாலஜி மூலமாக அடாப்டட் டெக்னாலஜி, கிரீன் டெக்னாலஜி யூகேல நமக்கு கிடைக்கும். அது பெரிய அட்வான்டேஜ் நமக்கு வந்து. ஏன்னா நம்ம நமக்கு வந்து உற்பத்தி திறனை பெருக்கணும்னா ப்ராப்பர் டெக்னாலஜி, கிரீன் டெக்னாலஜி வரணும். அதுக்கு யூகே பயன்படுது. மூணாவது ரொம்ப முக்கியம், இன்னைக்கு வந்து நமக்கு வந்து டெமோகிராஃபி டிவிடெண்ட் சொல்றோம். ஆங்கிலம் தெரிந்த படித்த இளைஞர்கள் மிக அதிகமான கொண்ட நாட்டு நாடு இந்தியா. அவர்களுக்கான வாய்ப்பு யூகேல நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான பங்கு இந்த படித்த இளைஞர்களே அதிகமான பங்கு பெண்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் விமன் வந்து இன்னைக்கு நிறைய தேவை இருக்கிறது. விமன் பார்ட்டிசிபேஷன் ரேட் யூகேல கூட அந்த மாடலை நம்ம இங்கிலாந்து இந்தியாவில் பயன்படுத்துவதற்கு, இந்திய பெண் உழைப்பாளர்கள் இங்கிலாந்து செல்வதற்கு ஒரு மிக முக்கியமான வாய்ப்பாக இது பயன்படும். மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது வின் வின் சுச்சுவேஷன் சொல்றோம். இந்தியா மிக அதிகமான நன்மையை பெறும், அங்காடி அடிப்படையில் நன்மை பெறும். இந்தியாவில் இருக்கிற நுகர்வோருக்கு தேவையான விலை குறைந்த தரமான பொருட்களை யூகேல இருந்து பெற முடியும். இங்க இருக்கக்கூடிய நாலேஜ் எக்கானமி சொல்றோம். இன்னைக்கு உலகிலே இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு நாலேஜ் எக்கானமி, ஒரு ஒரு அறிவுசார் பொருளாதாரம். இந்த அறிவுசார் பொருளாதாரத்தை இங்கிலாந்து மூலமாக மற்ற நாடுகளுக்கும் இங்கிலாந்திலும் நாம் கொண்டு செல்வதற்கும் அதன் மூலமாக அதிகமான அந்நிய வருவாயை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல
நிச்சயமா இப்ப கல்வித்துறையில குறிப்பிட்டு நீங்க ஒரு பேராசிரியராகவும் இருக்கும்போது கல்வித்துறையில மாணவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயில்வது, குறிப்பாக யூகே போன்ற வளர்ந்த நாடுகள்ல போய் இந்திய மாணவர்கள் பெரிய அளவுல படிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமா அந்த கல்வித்துறையில எப்படிப்பட்ட வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உருவாகி இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதா?
இது ரெண்டு ரெண்டு விஷயத்த நான் சொல்லணும். சரியான தருணம். ஒன்று உயர்கல்வி, ஒரு இன்ஜினியரிங் எஜுகேஷனோ நர்சிங் எஜுகேஷனோ மெடிக்கல் எஜுகேஷனோ அல்லது ஆர்டிபிஷியல் எஜுகேஷனோ இதை பார்க்கின்ற பொழுது யூகேல இருக்கக்கூடிய வசதிகளை இந்திய மாணவர்கள் பெறுவதற்கும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை இந்திய மாணவர்கள் சென்று படிப்பதற்கும் தகுதி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பிரிட்டனில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்வி உயர்கல்வி நிறுவனங்கள் இந்திய மாணவர்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக வேலை வாய்ப்புகளிலும் உயர்கல்வியிலும் இந்தியாவிற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதற்கான அச்சாணியாக இந்த இந்த ஒப்பந்தத்தை நாம் பார்க்கலாம். இது ரெண்டும் சேர்கின்ற பொழுதுதான் குறிப்பாக இந்த இந்திய பொருளாதாரமும் பிரிட்டன் பொருளாதாரமும் இந்த இரண்டு பொருளாதாரத்தின் பங்கு உலக அளவிலே உலக வர்த்தகத்திலே மிக முக்கியமாக மாறும் என்ற அடிப்படையில தான் இந்த ஒப்பந்தம் பெறப்படுகிறது. மறைமுகமாக பார்க்கின்ற பொழுது இந்தியாவோடு பல நாடுகள் ஒப்பந்தம் செய்வதற்கு வரும். காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்க பொருளாதார தாக்குதல், அமெரிக்க பொருளாதாரத்துடைய கட்டுப்பாடுகள், அமெரிக்க பொருளாதாரத்துடைய ஒரு அறிவிப்புகள் எல்லாம் பல நாடுகளை அச்சமடைய செய்திருக்கிறது. அதனால் இந்தியாவிற்கும் பிரிட்டனுக்கும் நிறைய நன்மைகள் இருக்கிறது. பிரிட்டனை தாண்டி மற்ற நாடுகளும் இந்தியாவோடு ஒரு free trade agreement or free trade relax agreement அப்படின்றது நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னா என்னுடைய பார்வையில்.
நிச்சயமா போஸ்ட் கோவிடை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த உலகமும் பொருளாதாரத்தை எப்படி ரிவைவ் பண்ணணும் அப்படிங்கறத நோக்கி போய் கொண்டிருக்கும் போது அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை வந்து எல்லா உலக நாடுகளையும் அச்சுறுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா போன்ற பல நாடுகள் கைகோர்த்து இந்த வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்வது பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நான் எஜுகேஷன் ஃபீல்டு பற்றி தான் பாலாஜி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல மாணவர்கள் இங்கிருந்து அங்க போய் படிக்கிறாங்க, அவர்களுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாம ப்ரொஃபஷனல் சர்வீசஸ் இங்க இருந்து பல பேர் யோகா டீச்சர், சமையல் கலை நிபுணர், மற்ற நடன கலைஞர்கள் போன்றவர்களுக்கான வாய்ப்புகளும் இனி அதிகமாக வரும் அப்படிங்கிறதும் இந்த எஃப்டிஏ ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. அது குறித்து விரிவா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயே வந்து சொல்லிட்டீங்க வந்து இந்திய வம்சாவளியினர் பிரிட்டனில் அதிகமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளி
சார் சொன்னது போல ஒரு நேச்சுரல் ரிலேஷன்ஷிப்
நேச்சுரல் ரிலேஷன்ஸ் இருக்கு. ஆனால் வந்து நேச்சுரல் ரிலேஷன்ஸ் வந்து இருந்தால் மட்டும் போறாது, அதை வந்து டெவலப் பண்ணி ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூகேல வந்து நமக்கு வந்து என்ன ஒருனா இந்திய மாணவர்கள் அதிகமாக போய் யூகேவில் படிக்கிறாங்க. அங்கே ஏன் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு நானே வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்துல நானும் படிச்சிருக்கேன். ஒரு சின்ன ஒரு இதுலான சொல்றேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யூரோப்பியன் கல்ச்சர் மட்டுமல்ல மிச்ச நாடுகளிலிருந்து அந்த கண்ட்ரிக்கு பல பேர் வராங்க இல்லைங்களா. லண்டன்ங்கிறது தான் centre of the world, London and U K. So அதுல வந்து படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பல விதமான அனுபவங்கள் கிடைக்கிறது. அதை திருப்பி வந்து வரும்போது அந்த ஹோஸ்ட் கண்ட்ரிக்கு வரும்போது இல்லை அவங்களே அங்கே வேலை வாய்ப்பு சேர்ந்து அவங்களுக்கு எப்படி அந்த சிஸ்டம் டெவலப் ஆகுதோ அப்போ வந்து அவங்க வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கு அதிகமாகும். எஜுகேஷன்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதுல வந்து மேபி அவங்களோட யூனிவர்சிட்டியோட கேம்பஸஸ் கூட நம்ம நாட்டில் செட்டப் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸிவான ஒரு அம்சமாக எனக்கு தோன்றுகிறது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இதுல வந்து ரொம்ப நமது பாரத பிரதமருடைய ஆலோசகர்களாக இருந்தாலும் சரி, பாரத பிரதமரே இருந்தாலும் சரி, அவருடைய நடவடிக்கையில மிகவும் பாராட்டத்தக்க விஷயம் என்னவென்றால் இப்ப பாத்தீங்கன்னாக்கா எல்லா வந்து எல்லா கண்ட்ரிஸும் பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் ஆன் வந்து சைனா, ரஷ்யா, யூஎஸ். ஆனா பிரிட்டனை மறந்துட்டாங்க. பிரிட்டனுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஜியோபொலிட்டிக்கல் பிளேயர். அப்ப நம்ம இந்தியன் ஓஷன்லேயே பாத்தீங்கன்னாக்கா வந்து அவங்களுடைய பல டெரிட்டரிஸ் வந்து இன்னமும் இந்தியன் ஓஷன் இருக்கு. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலியமா நம்ம ஒரு சிக்னல் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ட்ரம்ப்போடைய இது பாத்தீங்கன்னா ட்ரம்ப் பல விஷயங்களை கிளைம் பண்றாரு, பல விஷயங்கள் அவர் சொல்றதுல வந்து முரண்பாடுகள் உள்ளது. ஆனா அங்க இருக்கிற ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது எப்பவுமே காமனான ஒண்ணு. அதே மாதிரி இந்த ஒரு ரிலேஷன்ஸ் வந்து நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது கிரேட் பிரிட்டன் இது வந்து இந்தியா யூஎஸ் இந்தியாவுடைய ஸ்டேச்சர் வந்து யூஎஸ்ல இன்னும் டெவலப் ஆகிறதுக்கும் மிச்ச கண்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்குது.
எனக்கு ரவி நிச்சயமா நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. கே ஸ்டார்மர் வந்து ஒரு பெரிய அளவுல பிரதமரை வரவேற்றிருக்கிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய இந்திய டயாஸ்போரா ஒரு பெரிய வரவேற்பை தந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கனகசபாபதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தொடர்ந்து பிரதமருடைய இந்த வெளிநாட்டு பயணங்களை பார்த்து பயணங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில யூகேவ்ல போய் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. ஒரு விவசாயியாகவும் கூட இருக்கிறீங்க கனகசபாபதி, எப்படி பாக்குறீங்க? இதன் மூலமாக இந்தியாவுக்கு கிடைக்க போகிற பயன்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நண்பர்?
இது ஒரு வரலாற்று பூர்வமான ஒப்பந்தம்ங்க. நீங்க இந்த உலக வர்த்தக அமைப்பு இருந்த போது நமக்கு நம்மை மாதிரி வளருகின்ற நாடுகளுக்கு நிறைய சிரமங்கள் இருந்தது. நம்ம பிரதமர் வந்து பொறுப்பேற்ற பின்னால ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உலக வர்த்தக ஒப்பந்தத்துல அத அந்த வளர் வளர்ந்த நாடுகளினுடைய விதிமுறைகளுக்கு விதிமுறைகளை ஒப்புக்கொள்ளாமல் நம்முடைய நாட்டினுடைய பலன்களை பாதுகாக்கின்ற வகையில முதல் முதல்ல அதற்கு குரல் கொடுத்தது நம்முடைய இந்திய தேசம்தான். அதற்கப்புறம் வந்து தொடர்ந்து நாம போடக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே நம்முடைய நாட்டு நலன் சார்ந்ததாக இருக்கிறது. இப்போது அந்த உலக வர்த்தக அமைப்பு என்பது பெரும்பாலும் தோல்வி அடைந்து விட்டது. அதற்காக இப்ப வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ங்கிறது ஒவ்வொரு நாடு கூட போடப்பட்டு கொண்டு வருகிறது. அதுல இந்த அக்ரிமெண்ட்ங்கிறது மிக முக்கியமானது. ஏனென்றால் மேற்கத்திய நாடுகள்ல மிக முக்கியமான ஒப்பந்தமாக நாம் இதை கருதுகிறோம். அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்னன்னா, அந்த யூரோ அமைப்பிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. பிரெக்சிட் அப்படின்னு ஒரு ஒரு குரூப் இருந்தது. அந்த அமைப்பிலிருந்து வெளியில வந்ததுனால நாம் இப்ப வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நாடாக இருக்கிறதுனால நம்ம கூட போடுறதை விரும்புறாங்க. இதுல நமக்கு நிறைய பலன்கள் நமக்கு இருக்கின்றன. உதாரணமாக சில குறிப்பிட்ட துறைகளில ஜவுளி துறையாக இருக்கலாம், ஆட்டோமொபைல்ஸ் துறையாக இருக்கலாம், leather and footwear, chemicals, automotives, இந்த துறைகளுக்கெல்லாம் நிறைய பலன்கள் இருக்கின்றன. விவசாயத்தை பத்தி நீங்க குறிப்பிட்டீங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூணு வருடங்கள்ல இருபது சதவீதம் ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பா நம்ம நாட்டினுடைய தொழில்களே வந்து தொழில் மையங்கள்ல தான் இருக்குதுங்க, கிளஸ்டர்ல. இப்ப நீங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருப்பூர் தொழில் மையம் இதுல ரொம்ப பலனடைய இருக்கிறது. வட மாநிலங்கள்ல சூரத், லூதியானா, நம்ம சென்னை கூட அதுல பலனடைய இருக்கிறது. ஆகவே இந்த தொழில் மையங்களுக்கு அதிக வாய்ப்பு, இது ஒன்று. இரண்டாவது வந்து நம்ம நாட்டில் நிறைய படித்தவர்கள், ப்ரொஃபஷனல்ஸ், திறமை வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அது உதாரணமா பாத்தீங்கன்னா சமையல் செய்பவர்களிலிருந்து அந்த கோர்ஸ் கேட்டரிங் முடிச்சவங்கள்ல இருந்து வெவ்வேறு விதமான துறைகள்ல நம்ம கிட்ட சக்தி இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் இப்ப இந்த ப்ரொஃபஷனல்ஸ் போறதுக்கு அது சர்வீஸ் செக்டருக்கு கீழே வருது. அதுக்கு நிறைய அந்த மேல் நாடுகள், மேற்கத்திய நாடுகள் நிறைய தடைகளை வைத்திருந்தன. இந்த தடைகள் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நீக்கப்படுகின்றன. அதன் மூலமாக மட்டுமே நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்முடைய நாட்டிற்கு பலன் கிடைக்க இருக்கிறது. ஆகவே நீங்க வந்து ஒரு விவசாய துறையாக இருந்தாலும் சரி, சிறு குறு நடுத்தர தொழில்களாக இருந்தாலும் சரி, இந்த சர்வீசஸ் செக்டார் சேவை துறையாக இருந்தாலும் சரி, இதன் மூலம் நிறைய பலன்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இது ஒரு சரித்திரபூர்வமான ஒப்பந்தம். இதன் மூலமாக நம்முடைய நாட்டினுடைய நம்ம நாடு பிரிட்டன் ரெண்டு நாட்டுக்கு சேர்த்து ரெண்டாயிரத்தி முப்பதுல அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு நூத்தி இருபது பில்லியன் டாலர் அளவுக்கு நாம அந்த வியாபாரத்தை உயர்த்த வேண்டும் என்பது நோக்கம். அது கூடவே இன்னொன்னு நாம பார்த்திருக்கலாம், அடுத்த பத்து வருஷத்துக்கான தொலைநோக்கு விஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அதை வந்து வெளியிட இருக்கிறார்கள். ஆகவே வெளியிடப்பட இருக்கிறது. ஆகவே அது ஒரு முக்கியமானது. இந்த தொடர்பானது இந்த வருஷத்தோடு நின்று போறது இல்லை, இனி தொடர்ந்து அதிகமாகும். ஆகவே இது ஒரு வின் வின் அக்ரிமெண்ட் அப்படின்னு நாம இதை சொல்லலாங்க.
நிச்சயமா நிச்சயமா உலக அளவுல இந்தியா ஒரு பெரிய சந்தையாக பார்க்கப்படும் போது இந்தியாவுல முதலீடு செய்து அதிக லாபம் ஈட்ட வேண்டும், இந்தியாவுல வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறத உலக நாடுகள் முன்வருவது ஒரு வியப்பக்கூடிய விஷயம் அல்ல. ஆனா அதே வேளையில இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு கனகசபாபதி சார் சொன்னாரு. நம்முடைய சந்தையை நாம யூகே மார்க்கெட்ஸுக்கு திறந்து விடும்போது இங்க இருக்கக்கூடிய சில தொழில்கள் பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல பல ஒரு ஒரு லக்ஸூரியஸ் கார் பிராண்ட் இனிமே ஈஸியா வரும் அப்படின்றத பார்க்கிறோம். ஸ்பிரிட் மார்க்கெட் வந்து யூகே பிராண்ட்ஸுக்கு திறந்து விடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? முத்துராஜா சார், உங்களுடைய பார்வை.
இரண்டு நாடுகள் பொருளாதார வளர்ச்சியில சம அளவில் இருந்தால் வின் வின் இருக்கும். ஆனா இப்பொழுது இங்கிலாந்து வந்து இந்திய பொருளாதாரத்தை மேனுபேக்சரிங் செக்டார்ல டெக்னாலஜி வைஸ் கொஞ்சம் அபகரித்து இருக்கிறதுனால நமக்கு ஒரு பயம். என்ன பயம் என்றால், ஒருவேளை இங்கிலாந்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பல பொருட்களை இந்தியாவில டம்ப் பண்ணிடுவாங்க. எக்கனாமிக்ஸ்ல டம்பிங் சொல்லுவோம், குவித்தல் சொல்லி. அதை வராமல் இந்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இந்தியாவில் இருக்கிற தொழில்களையும் பார்த்துக் கொள்ள வேண்டும், பார்த்துக் கொள்வார்கள். இரண்டாவது, ஒரு ஒரு உபயோகம் இல்லாத தொழில்நுட்பம், ஒரு அவுடேட்டட் டெக்னாலஜி சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்தியாவுக்குள்ளோ மாநிலங்களுக்கோ வரவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது நமக்கு பொறுப்பு. மூன்று, நம்ம அந்த பிளேயிங் கேபிட்டல் சொல்லுவோம். அந்நிய முதலீடு வருகின்ற பொழுது ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த முதலீடு இங்கே நிரந்தரமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அந்த முதலீடு வந்தோம் உடனே பறந்து போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நிச்சயம்.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில இரண்டு மூன்று துறைகள், குறிப்பாக நாலேஜ் எக்கானமியில, ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ல, ஹையர் எஜுகேஷன்ல, நம்ம traditional handicraft, traditional dress, traditional ஃபுட்டுக்கெல்லாம் ஒரு உலக அளவில் சந்தைக்கு ஒரு அடிப்படையாக இந்த ஒப்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நன்றி, நன்றி.
உண்மையிலேயே பாரத பிரதமர் நம்ம பாராட்டி ஆக வேண்டும் இந்த ஒப்பந்தத்தை.
நிச்சயமா நன்றி பேராசிரியர் கனகசபாபதி சார். உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமா பேசுங்க.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு ஏதாவது ஒவ்வொரு நாடும் ஒப்பந்தம் போடும்போது சிலது விட்டு கொடுக்கணும், சிலது நமக்கு லாபம் இருக்கு, உண்மைதான். ஆனா இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு பலன்கள் அதிகம் எதுனா எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் உருவாக்கக்கூடிய துறைகள்ல நமக்கு வாய்ப்பு அதிகம். உதாரணமாக ஜவுளித்துறையாக இருக்கலாம், ஆட்டோமொபைல்ஸ் துறையாக இருக்கலாம், பார்மாசூட்டிகல்ஸ், இதுதான் வந்து இதுல நமக்கு லாபம். அவங்க வந்து போடக்கூடிய முதலீடு போடக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா அதிகமா நமக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள், உதாரணமாக கிரீன் டெக்னாலஜி, அதற்கான வாய்ப்பு இங்க நிறைய இருக்குது. ஆகவே இதுல பலன்கள் நமக்கு அதிகமாக இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயம்
ஆகவே இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில இது மிக மிக முக்கியமான ஒப்பந்தம். ஏனென்றால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தங்கள் தான் இருக்கு, நாட்டுக்கு நாடு ஒப்பந்தங்கள். ஆகவே இது நாம வந்து இப்ப பிரிட்டனோட வேகமாக வளரக்கூடிய பொருளாதாரமா இருக்கிறோம், முன்னணியில் இருக்கிறோம். ஆகவே இது நமக்கு லாபகரமாக இருக்கும். எனவே நாம் அனைவரும் இதை வரவேற்கலாம்.
நிச்சயமா இந்த இந்தியா யூகே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பல வகையில பல துறைகள்ல இந்தியா நேரடியான வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்த பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் தொடர்ந்து மாலத்தீவு செல்ல இருக்கிறார். அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்கலி ஒரு முக்கியமான நாடாக இருக்கிறது இந்தியாவின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சியிலும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில பல்வேறு நாட்டு நடப்பு குறித்து பேசுவோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த எதிர்ப்புதிர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.